மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு தமிழ்நாட்டிலே மழையால் ஒரு நெல் கூட சேதாரம் அடையக்கூடாது என்பதற்காக ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு நாள் தொலைக்காட்சியிலே பார்த்த உடனே மாண்புமிகு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் என்னையும் அழைத்து அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை எங்களுடைய அதிகாரிகளும் அவருடைய அதிகாரிகளையும் வைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி தமிழ்நாட்டிலே பல்வேறு மாவட்டங்களில் நெல் சேமிப்பு நிலையங்கள் திறந்த வெளியிலே இருக்கிறது, அதற்கான சேமிப்பு கிடங்கள் கட்ட வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே சொன்னோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு பதிமூணு மாவட்டங்களில் மொத்தம் நான்கு லட்சத்தி மூன்றாயிரத்தி மெட்ரிக் டன் கொள்ளளவிலான இருநூத்தி ஐம்பத்தி மூணு எண்ணிக்கையிலான நவீன நெல் சேமிப்பு தளங்கள் ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடியே ஏழு லட்சம் மதிப்பில் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருநூத்தி பதினொன்னு எண்ணிக்கையிலான இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன நெல் சேமிப்பு தளங்களின் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நாற்பது தளங்களுக்கான பணிகள் விரைவில் முடிவடையும் தருவாயில் உள்ளது. மேலும் பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட ஆறு எண்ணிக்கையிலான இருபத்தஞ்சு கோடி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.